ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் நிடாட்டவோலுவை சேர்ந்த குமாரி. சமீபத்தில் ஸ்ரீ அம்மா பகவானின் தீட்சை தரிசனம் பெறும் பாக்கியம் கிடைத்தது. தீட்சையின் போது எனது சகஸ்ரார சக்கரம் மலர்வதை நான் அனுபவித்தேன். நாள் முழுவதும் என் தலையில் ஒரு கனத்தை உணர்ந்தேன். வீடு திரும்பியதும் நான் நாள் முழுவதும் ஆனந்த நிலையில் மூழ்கியிருந்தேன். அடுத்த நாள் என் ஓரகத்தியுடன் எனக்கு ஒரு சிறிய வாக்குவாதம் ஏற்பட்டது. எனக்குள் சிறிது நேரம் கோபம் எழுந்தாலும் எனக்குள் இருந்த ஆனந்தம் மேலோங்கியதை நான் கவனித்தேன். ஆச்சரியம் என்னவென்றால், எனது ஓரகத்தி கூட எனது அமைதியான நிலையினால் பாதிக்கப்பட்டாள். உள் உலகத்தில் என்னை சுற்றியுள்ள அனைத்தும் மெதுவாக இயங்குவதை உணர்ந்தேன். உள் சுதந்திரம் மற்றும் நல் இணக்கத்தின் புதிய உணர்வுடன் இந்த அழகிய நிலையை எனக்கு வழங்கிய ஸ்ரீ பரம்ஜோதிக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.